ஊஞ்சல் ஆடுறத பாருங்க, காலைல ஏறி உக்காந்துன்னு மரத்துக்கு மேலே. வாங்க சுமி மேடம் என்ன பண்ணுது பாருங்க. காலையிலே போகி
எப்படி கோலம் போடலாமான்னு பார்க்குறேன்.
போகி ஹாப்பி போகின்னு போட்டுரு.
ஹாப்பி போகி போடலையே.
போட்டு தான் ஆகணும். எத்தனை புள்ளி வைக்கிது பாருங்க.
6 புள்ளி வைக்க போகிறேன்.
6 புள்ளியா?
எஸ், புள்ளியை பார்த்துட்டு கோலம் ரொம்ப அழகாக வரும்னு நினச்சிடாத டாடி.
ம்,
ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாடலை நான் போட போகிறேன். எப்படி
எப்படி வேணா போடு. ஆக மொத்தத்தில் நீ கோலம் போட்டால் போதும்.
அவங்களும் எதாவது கிடைக்குமான்னு சுற்றி சுற்றி வராங்க காலையில்.
நீ இதை போட்டேன்னா உள்ளே வந்துடலாம். அதுங்களை திறந்து விட்டால் போதும் அவங்கள.
ஓகே, அவங்கள
என்ன மேடமே கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிற மாதிரி இருக்குது.
இல்லை எப்படி போடலான்னு பார்க்குறேன். ஒரே மாதிரியே போடணுமா வேறு மாதிரி போடலாமா? ஆக்சுவலாக இதை இப்படி தான் போடுவாங்க.
இது என்ன ஏதோ சட்டை மாதிரி தெரியுது என் கண்ணுக்கு.
உன் கண்ணுக்கு தெரிஞ்சுன்னா அப்போ தான்
சட்டை பேண்ட்டு மாதிரி இல்லை, ஜிப்பாவா?
எப்படி வேணா வச்சுக்கலாம். பஸ்ஸு
மோளம் தட்டுங்கடான்னா ட்ரம்மை எதை தட்டின்னு உக்காந்து இருக்கானுங்க.
எப்படி சட்டை மாதிரியா இருக்குது
போகிக்கு
போகி.
நம்ம என்னைக்கு ஒரு பெரிய கோலம் போடுவோம் வாசல்?
இந்த வாசல் ரெடி.
ம்
உன் ஆசை அளவே இல்லைன்னு எனக்கு தோணுது. இந்த வாசலில் பெரிய கோலம் போடணுன்னா ரோடு போடணும் முதல்ல. ஆ, ரோடு போட்டால் போட்டலாம்.
ம்
ஆனால் அப்போ ரொம்ப பெருசுலாம் போட முடியாது. 6 அடி பாதைக்கு என்ன கோலமோ அதை போடலாம்.
6 அடி இருக்குதுல்ல, அப்புறம் என்ன?
6 அடி தான். யாராவது விளாண்டுறாங்களே
பராண்டோர் பராண்டோர்.
பாய்ஸை சாணி போட்டு கோலம் போடலன்னா நம்ம வீட்டு வாட்டுங்க சாணியை பேத்துன்னு போயிடுவாங்க.
ம்
இங்கே நான் தேவைப்படல சாணி கூட இந்த வீட்டில் பாதுகாப்பு இல்லை. தரையும் சேர்ந்து பேத்துடுறாங்க. சிறப்பாக மார்கழி போச்சு. இன்னையோட முடியுதுங்க மார்கழி. நாளைலேருந்து தை பார்க்கலாம்.
ஆமாம்.
எனக்கு வேற கோல்ட் ஆயிடுச்சுங்க, கோல்ட் ஆயிடுச்சுங்க, முடியல.
நேற்றுலேருந்தே உனக்கு அப்படிதான் இருக்குது.
சுமி மேடத்துக்கு சொன்னால் என்கிட்ட சண்டைக்கு வரா.
இதெல்லாம் டூ மச்சாக இருக்குது. என்ன சண்டைக்கு வந்தேன்?
உடம்பு சரியில்லைன்னா.
அதான் என்ன சண்டைக்கு வந்தேன் அந்த சொல்லு. உனக்கு அது ஒரு ட்ராமா இது போயிட்ட.
நீ
நீ ட்ராமா கிங்கு டாடி. ஆனால் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்றா உடனே சண்டை போட்டாங்க சண்டை போட்டேன்னு சொல்லிடுறேன். நான் என்ன ஒன்றும் சண்டை போடுறேன் சும்மாவே?
நான் தான் ட்ராமா குயின் ஆச்சு, அப்புறம் எதுக்கு நான் சொல்லணும்?
ட்ராமா கிங்
சரி கிங்கே.
குயின் கிடையாது.
ஒரு ஊரிலே
பாட போகிறேன். ஆல்ரெடி அங்கங்கே அடித்து கிழிக்கிறாங்க. பாட்டு வரும்.
தூவத்தை பாருங்க, மழை பெய்கிற மாதிரி தூ. நல்லா வச்சு குழப்பி பூசுறதை விட்டுட்டு
குழப்பி பூசுவியா? நல்லா சொன்னீங்க.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே வாத்தி. 4 கலர் தான் வச்சிருக்கியா?
அதுக்காக சீரியஸ்லி பயந்து கேட்டேன்.
நீ அலறத்தை பார்த்த உடனே நான் என்ன சொல்கிறதுனே தெரியல.
காம்சே, பின்ன எனக்கு பின்னாடி சத்தம் கேட்குது, நீ முன்னாடி உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க. அது என்ன ஏன் முதுகு ஒரு பெராண்டி பெராண்டின்னு வச்சுக்கோ.
ஒன்றும் போகிறான்டா.
நான் ஏதோ சாப்பிட்ற பொருளை வச்சு நான் கொடுக்கலன்னு அது கோவத்தில்.
அவங்க ஓலை மேலே உட்காந்துருக்கு கத்தாம. தலைவர் எங்கே உக்காந்துருக்காருன்னு ஒரே கத்து. ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிட்டாங்க போல இருக்கு அவரை. வருது மேலே.
அவங்க அவங்க என்னத்தை விட்டு ஒதுக்கி
வா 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 வா.
ஆறு ஆறா
ஓடிடுச்சா?
ஏய் பாபு, டோர் கம்பர்.
ஆடுறா ஆறாமா. இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் ஏறி ஓடுதுங்க, பார்த்துக்கங்க எவ்வளோ தைரியம் அதுக்குன்னுட்டு. ஒரு வழியாக சுமி ஃபினிஷிங் லைனை தொட்டுட்டாங்க. பாருங்கள் எல்லாரும் எப்படி இருக்குன்னுட்டு கோலம்.
இந்த வாசலுக்கு ஏற்ற மாதிரி சின்ன பொருள்,
இந்த வாசலுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக தான் போட முடியும், வேறு என்ன பண்ணுறது?
பெரிய வாசல் போடலாம்.
ஆமாம், பெரிய வாசல் இருந்தால் பெரிய கோலம் போடலாம்.
இது பெரிய வாசல் இல்லை.
அதான் பாருங்க, இறங்கி ஓடுது. குடு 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 குடு.
அதுக்கு இப்போ வாட்டமாக எதுவும் இல்லை புடின்னு ஓடுறதுக்கு டாடி. கிடச்சதுன்னா நல்லா இருக்குமேன்னு பார்க்குது அது.
ஃபினிஷிங் பார்டர் போட்டு தான் டாடி நல்லா இருக்கும் கோலம். நல்லா இருக்கா இப்போ?
ஆ.
இப்படி வைப்போம். இப்படி போட்டால் தான் இதுக்கு ஒரு அழகாக இருக்கும். ஓகே.
Okay sir.
Border போட்டு.
ஓகே, அவ்வளோதானே? வேறு ஏதாவது இருக்கா? போனால் போகியா என்ன போடுற?
பியா?
ஆ, அப்படி ஜிஐ போடு.
ஓகே.
போடு, ஐ போடு. ஆ.
ஓகேவா?
ஓகே.
அப்பா போகி போட்டாச்சா? நான் போக்கின்னு போட்டேன்.
ஓகே சாமி. இப்போ எல்லாம் தெளிவாக தெரியுதா பார்த்துக்கோங்க.
கொசு கடிக்குது டாடி. இப்படி அழகாலாம் போட முடியாது.
ஓகே. மேடம் பாருங்க, அழகாக ஹேண்ட் ரைட்டிங் சுமார் மஞ்சி குமார் மாதிரியே இருக்குல்ல. மறந்துடாதீங்க யாரும். இந்த கல்லை இந்த கேட்டை மூடி இப்படி வச்சாதாங்க, இல்லைன்னா கழுத்தில் தூக்கி மாட்டி தொங்க விட்டுன்னு ஓடுருவாளுங்க நம்ம செல்ல பிள்ளைங்க வெளியில். வேறு என்ன பண்ணுறது, எப்படி எப்படியோ போட்டு கட்டி வைக்கிறதா இருக்குது கேட்டு. ஒரு கேட்டு ஒன்று ரெடி பண்ணி போடணும், அப்போ தான் சரி வரும். மழையில் பட்டாளத்தை பாருங்கள் ஓடி வர்றது. காலைல திணறதா போக பாப்பா. ஆ ஓடு ஓடு ஓடு. ஆ போயிடுச்சிங்க, எதுவும் இல்லை. குரங்க வேடிக்கை பார்த்துன்னு இருக்குதுங்க அதுங்க. 4 பேரும் கியூ லைனில் நிற்பாங்க அப்படி. வந்துச்சா குரங்கு? எங்கே குரங்கு? மங்கி எங்கே மங்கி? இங்கே பாருங்க, சுமி மேடம் வேப்ப மரத்துக்கு போட்ட கோலத்தை. எங்கே கேப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் ஒரு கோலத்தை தீட்டி விட்ருவாங்க மேடம். கோலம் போடுறதுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சுமி மேடத்துக்கு. ஓகே, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், டேக் கேரு. அங்கே பாருங்கள், இன்னொரு செடி ஒன்று வருது பாருங்கள், வாழை மரத்தில் கன்று. எவ்வளோ ஹாப்பியாக இருக்குல்ல பார்க்கும்போது. வரல வரலன்னு புலம்பியிருந்தா இப்போ வந்துடுச்சு. சரி, ஓகே, எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா, ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.